இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி, செம்மணி புதைக்குழி வழக்கு விசாரணை மார்ச் 16இல் என்பதான தகவல் தமிழன் பத்திரிகையிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இது குறித்தான மேலதிக தகவல் பற்றி இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் செம்மணி புதைக்குழி குறித்து நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை மார்ச் 16இல் நடத்தவுள்ளது. செம்மணி புதைக்குழிக்குள் தேங்கி கிடக்கும் மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்படவுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுக்கவிருந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் யாழில் பல்வேறு தடைகள், கடும் மழை பெய்தமையால் புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்கிறது. புதைக்குழிக்குள் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கை நேற்று திங்கட்கிழமை நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டது. மழைநீரை வெளியேற்றிய பின்னர் புதைக்குழி சேற்றுத்தன்மையாக காணப்படுவதால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் மார்ச் மாதம் 16ஆம் தேதி தீர்மானிக்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டு அன்றைய தினத்துக்கு வழக்கு திகதியிடப்பட்டுள்ளது. அதேவேளை புதைக்குழிக்குள் இருந்து நீரை வெளியேற்றும் நடவடிக்கைகளை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், அதே நேரத்தில் ஞாவண்ணா ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேற்று திங்கட்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். அதேவேளை மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக கடந்த ஆண்டு நீதியமைச்சால் ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பி வரவுள்ளமையால் இவ்வாண்டுக்கு புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு நிதியை மீளப்பெற வேண்டியுள்ளமையால் புதிய வரவு செலவு திட்டத்தை மன்றில் சமர்ப்பிக்க சட்ட வைத்திய அதிகாரி நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதாகவும் இந்த தகவல் தரப்படுகிறது.